இல்லை, இதுதான் அந்த கொப்பின்றது. இதுதான் கொப்பின்றது. இது ஒன்பது வேணும், ஒன்பது கொப்பி. இது வந்து அதுக்கு கவர் போடுறதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கும் ஒவ்வொரு கலர் வேணுமா, அதனால ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கும் ஒவ்வொரு கலர் எடுத்துருக்கு. இது வந்து இது வந்து பொலித்தீன் இந்த கவருக்கு மேலே போடுறது. இது வந்து அதில் ஒட்டுற ஸ்டிக்கர்கள், என்னென்ன இப்போ சப்ஜெக்ட்னு சொல்லி எழுதுறது. இதுதான் வந்து அந்த உருவங்கள் உருவங்கள் வந்து செய்கிறது. இது வந்து கூடை, இந்த கூடையும் வேண்டி கொடுக்கணும். இந்த இருக்கு லிஸ்ட். இந்த லிஸ்ட் தான் வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். ஒரு அரைவாசி கொடுத்தாச்சு, இன்னொரு கொஞ்சம் இருக்குது.